எனது அருமை தாய் தந்தையிற்கும் என் உள்ளம் கனிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தல் என்ன பார்க்க போகிறோம் ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்குது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறோம் இந்த மாதம் சரிங்களா இதில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் ஸோ இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குள்ளே சிறப்பு என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்திங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்திங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ஆ ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மதத்திலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்ணுறாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தினத்தில் தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்திங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம்னு அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்திங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் ஆவணி மாதத்தில் அஷ்டமி தான் பிறந்திருக்கு அத்தனை அத்தனைக்குரிய சிறப்புகளும் இருக்கு சரி இவங்களுக்கு எல்லாம் இருக்கு அப்ப விநாயகர் விட்டுருவோமா நம்ம விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்துல கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதம் நம்மளால கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாமல் போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைமில் விட்டுருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் அது பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா அதில் நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில் ஸோ அந்த தேதி வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் ஸோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகனை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லுவோம் இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கப் போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியா பார்த்துருவோம் இதுல யாருக்கெல்லாம் சிறப்பாருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் தன வரவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவா பார்க்க போறோம் மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கங்கள் மீனராசி என்பவர்களுக்கு இந்த சிம்ம மாதமாகிய ஆவணி மாதத்தின் பலன்களை தற்போது பார்க்கலாம்கீனராசி மீனராசி அதிபதி குரு பகவான் மிதுனத்தில் இருக்கார் இந்த வருடம் ஃபுல்லாக சரிங்களா மிதுனத்தில் இவரோடய திங்கிங்லாம் எப்படி இருக்கும் இவரோட சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா முழுமையாகவே வீடு சார்ந்த சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும் வீடு குடும்பம் சரிங்களா வண்டி எதனால் வாங்கலாமா வீடு கட்டலாமா நிலம் எதனால் வாங்கலாமா இது போல சிந்தனைகள் இருக்கும் கொஞ்சம் உடல் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளும் கண்டிப்பாகவே இருக்கும் ஏன் பார்த்தீங்கன்னா விரியாதிபதியான சனீஸ்வர பகவான் கும்பத்துல இருந்து இப்போ மீனத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்காரு இந்த வருடத்தில் இந்த வருடம் ஃபுல்லாவே அப்படிதான் இருப்பாரு சரிங்களா அடுத்த வருடமும் அப்படிதான் இருப்பாரு இந்த மீனத்தில் சனீஸ்வரன் போறதுனால சிறிய உடல் உபாதைகள் ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்போ அப்ப சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு இருக்கும் ஏன் பார்த்தீங்கன்னா விரியாதிபதி லாபம் மற்றும் வெறியாதிபதி பதினொன்று பன்னெண்டுக்கு அதிபதியான சனீஸ்வரன் நம்ம மீனத்தில் இருக்கிறாரு அப்போது லாபமும் என்ன ஆகும் சில விரயமாக ஏற்படும் சரிங்களா அப்போ என்ன பண்ணணும் ஒரு ப்ராஃபிட் வரும் அந்த ப்ராஃபிட்டை நம்ம விரயம் ஆக சுப விரயமாக மாற்றிக்கணும் சுப விரயம்னா என்ன செய்யலாம் ஒரு கோல்டு வாங்கலாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் லேண்டு ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம் வண்டி வாகனம் வாங்கினா தேய்மானம் தான் ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் ஒரு வீடு கட்டலாம் வாங்கி வைக்கலாம் இது போல் சுப விரயமாக அந்த பணம் என்ன ஆகும் மருத்துவ செலவாக விரயம் ஆகிடும் கண்டிப்பா அதனால சுப விரயமா மாத்திக்கங்க சரிங்களா உங்களோட ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்க போகுது உங்களோட வருமானம் எப்படி ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு வருமானமா இருக்கும் சரிங்களா இன்சூரன்ஸ் துறையில இருப்பீங்க ஸோ அவங்களுக்குலாம் இது வந்து சூப்பராக இருக்கும் நர்சிங் துறையில் இருப்பாங்க மெடிக்கல் லைனில் இருப்பாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சாதகமான சூழ்நிலைன்னு சொல்லலாம் இந்த ஆவணி மாதம் ஏன் சொல்கிறேன்னா பிரச்சனைகள் மூலமாக அவங்க வருமானம் லாயர்ஸு சரிங்களா பிரச்சனைகள் மூலமாகவே அவங்களுக்கு என்ன கிடைக்கும் ஒரு இன்கம் கிடைக்கும் இல்லைன்னா மற்றவங்களுக்கு என்ன நடக்கும் நான் இந்த கேட்டைகள்லாம் இல்லைங்கய்யா அப்படின்னீங்கன்னா மற்றவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரிங்களா ஏற்படும் இவங்க வருமானம் கடுமையாக உழைச்சிட்டே இருந்தாலும் ஒரு கெட்ட பேர் கிடைக்கும் கெட்ட பேரோட ஒரு வருமானமும் கிடைக்கும் சரிங்களா அதான் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார் திடீர்னு பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க் பண்ணலன்னு சொல்லுவாங்க அப்புறம் பார்த்தா ப்ரொடக்ஷன் அங்கே நிறையா ப்ரொடக்ஷன் அங்கே ஆயிருக்கும் ஓ நம்ம தான் தப்பாக சொல்லிட்டோம் அது மாதிரி ஒரு திட்டம் வாங்கிட்டு இருப்பார் அதுக்கேற்ற அடிஷனல் போனஸ் மாதிரி இன்கமும் இவருக்கு கிடைக்கும் இவர் எதிர்பாராத ஒரு நேரத்தில் அவருக்கு அந்த ப்ராஃபிட் கையில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் சரிங்களா ஏன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு முயற்சி மூலமாகவே சரிங்களா இவரோட பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய ஒரு பிரச்சனை எல்லாமே இப்போது ஏன்னா அவர் பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கும் அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் இவரோட முயற்சியின் மூலமாக அதனால் புதிய முயற்சிகள் செய்கிறதே இவருக்கு பாசிட்டிவாக கொடுக்கும்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவத்தில் நான்காம் பாவத்தில் குரு பகவான் இருக்கார் குரு பகவான் இருக்கிறதுனால என்ன ஆகுது பார்த்திங்கன்னா நான்காம் பாவம் ஒரு நல்ல மனை அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம் சரிங்களா ஸோ அதனால் அந்த விஷயங்களை அவர் நல்லா கண்ணும் கருத்துமாக பார்க்குறது ரொம்ப நல்ல விஷயம் அடுத்தது புத்திரம் சரியா புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள் குழந்தை பிறப்புக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம் ஐந்தாம் பாவ அதிபதியான சந்திர எங்கே இருக்கார் ஆவணி மாத தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கார் சரிங்களா ரிஷபத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அது புத்திரருக்கு பதினொன்றுன்னு வரும் இவரின் முயற்சி மூலமாக அவருக்கு புத்திர பாக்கியம் சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவம் சரிங்களா மீனத்துக்கு புத்திர பலன் ஐந்தாம் பாவத்தில் என்ன பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரிஷபத்தில் இருக்கிறார் இந்த ரிஷபத்தில் இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாமே ஒரு குழந்தை பிறத்துக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுதுன்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வாழ்க்கை துணையை நம்பி இருக்காங்க இன்கேஸ் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அன்பர்கள் இருக்காங்க திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு ஜாக் பாட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் திருமணத்திற்கான ஒரு சிறந்த காலமாக திகழ்கிறது இவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே இருக்க ஒரு பர்சனே கல்யாணத்துக்காக ரெடியாக இருப்பாங்க நீங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே பொண்ணு மாபே பார்த்தீங்கனாலே போதும் மேரேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அவங்க ஒரு சிறந்த ஒரு பணியில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க ஆனால் நீங்கள் போய் பொண்ணு தேடுற மாப்பிள்ளை தெரு வெளியே போய் தேட வேண்டாம் ஃபேமிலிக்குள்ளேயே அவங்களுக்கு பொண்ணும் மாப்பிளையும் ரெடியாக இருப்பாங்க திருமணத்திற்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்துறது மூலமாக ஈஸியாக திருமணம் உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லிக்கலாம் சரிங்கய்யா அப்பாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்பாவுக்கு ஒரு பெரிய பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் திகழப் போகிறது சரிங்க அப்பாவுக்கு ஒரு ஜாக்பட் அடிக்க போகுது அப்பாவுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் பணம் வரலாம் இது எப்படி இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு ஒரு பெரிய மனசாந்தியை கொடுக்கக்கூடியது மீனராசி அன்பராக அவருக்கே ஒரு பாக்கியமான ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி சில சேல் செஞ்சிருப்பாரு அதுக்கு ப்ராஃபிட் வந்து இப்போ கிடைக்கும் அவருக்கு வந்து இந்த ஆவணி மாதத்துல ஒரு பெரிய ஹியூஜா ஒரு அமௌண்ட் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் திகழ்துன்னு சொல்லிக்கலாம் இவங்க தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் இவர் வீட்டில இருந்தே சில விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருப்பாரு ஒரு பிசினஸ் இருந்தால் கூட வீட்டில் இருக்கிற பர்சன் வச்சு சரிங்களா வீட்டில் இருக்க மக்களை வச்சு இவங்க ஒரு கூட்டு தொழிலாக ஒன்று செய்யலாம் அது சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும் இந்த காலக்கட்டத்தில் இல்லை வீட்டிலேயே வீட்டுக்கு மேலே ஒரு கடையோ வீட்டு கீழே ஒரு கடையோ வச்சு கூட ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அவருக்கு மிக சிறப்பானதாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் திகழ்ந்துன்னு சொல்லலாம் மொத்தத்தில் மீனராசி அன்பருக்கு இந்த ஆவணி மாதம் மிக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது இவருக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடான சில விஷயங்கள் சிறிய தடைகள் ஏற்படுத்தும் சரிங்களா கவர்மெண்ட்டுக்காக ஏதாவது டாக்குமெண்டேஷன்ஸோ ஸோ அது மாதிரி எதனா சில விஷயங்கள் போராட வச்சுக்கோங்களேன் ஆக சிறிய தடைகள் ஏற்பட்டு ஆனால் சக்ஸஸ் கொடுத்துடும் ஏன்னா சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு சிம்மத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார் இந்த மாதத்தில் அப்போது சக்ஸஸ் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும் ஒரு சிறிய செலவுகள் இருக்கும் சரிங்களா ஒரு சிறிய அலைச்சல் இருக்கும் அதுக்கப்புறம் அது சக்ஸஸை கண்டிப்பாக கையில் கொடுத்துட சொல்லலாம் இது போல தகவல்களை உங்களை அடுத்த மாதத்தில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்